ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மாம்ஸ் கிச்சன் பானு இன்றைக்கி ஹெல்த்தியான டேஸ்டான அடை தோசை எப்படி செய்யலான்னு தாங்க பார்க்க போகிறோம் இதில் எல்லா பருப்பு வகைகளும் சேர்ந்துருக்கிறதுனால ரிச் ப்ரோட்டீன் இருக்குதுங்க வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம மாம்ஸ் கிச்சன் பானு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள் வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் இந்த அடை தோசைக்கு ஒரு கப் ஒரு கப் இட்லி அரிசி அரைக்கப் பச்சை பச்சரிசி தேவைக்கேற்ற அளவுக்கு ஒரு ஏழு எட்டு காஞ்ச மிளகாய் இதை போட்டு நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கணுங்க அரைக்கப்பு கடப்பருப்பு அரைக்கப் பருப்பு பாசிப்பருப்பு அரைக்கப் ஒரு ரெண்டு ஸ்பூன் உளுந்துங்க இதை கழுவிட்டு இதையும் தனியாக ஊற வச்சுக்கணுங்க இதில் மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஊற வைக்கணுங்க இப்போ நம்ம மாவு அரைச்சிக்கலாம் முதல்ல ஊற வச்சிருக்க மிளகாயை போட்டுக்கலாம் அது கூட ஒரு நாலு பல் பூண்டையும் போட்டுக்கலாம் பூண்டு தோல் உரிக்கணும்னு இல்லை அப்படியே கூட போட்டுக்கலாம் முதல்ல இந்த மிளகாயும் பூண்டையும் முதல்ல அரைச்சிட்டு வந்துடலாம் பாருங்கள் இப்படி அரைச்சிட்டு வந்துட்டேன் இப்போ இதோட அரிசியும் போட்டுக்கலாம் மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள் இதுக்கு குரக்குறன்னு தான் அரைக்கணும் நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது இப்போ ஊற வச்சுருக்க பருப்பை போட்டு அரைச்சிடலாம் இதுவும் நல்லா குறை குறனு தான் அரைக்கணும் நைஸாக அரைக்கக்கூடாது பாருங்கள் பருப்பு நல்லா குறை குறன்னு கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் இதை நம்ம முன்னே அரைச்ச அரிசியோட சேர்த்துக்கலாம் இப்போ அந்த ரெண்டு மாவும் அரைச்சிட்டு வந்தாச்சு இப்போ இதுக்கு கொஞ்சம் வெங்காயம் அரைஞ்சி போட்டுக்கலாம் பொடியாக கட் பண்ண ஒரு மூணு வெங்காயம் வச்சுருக்கேன் அதை போட்டுக்கலாம் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணால் நல்லாயிருக்கும் அதனால் முடிஞ்ச வரைக்கும் பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன் கருவேப்பில பொடியாக கட் பண்ணது கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணது கொஞ்சம் கருவேப்பில கொத்தமல்லி கொஞ்சம் நிறையா போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும் மாவுக்கு தேவையான அளவு சால்ட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் பருப்பெல்லாம் கேஸ் அதனால தான் இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டிருக்கோம் இப்போ அதை நல்லா கலக்கிடலாம் மாவை உப்பெல்லாம் நல்லா கலக்கி எடுத்து வச்சுட்டேங்க இப்போ ஊற்றலாம் தோசைக்கல்ல இந்த மாதிரி அடையை ஊற்றிக்கணுங்க நம்ம கையிலேயே வச்சு தட்டுறதுனாலும் தட்டலாம் அப்பயும் இதே அளவு தான் வரும் நான் கரண்ட்டு இல்லையே போட்டுட்டேன் முருவெல்லாம் நல்லா கல் ரெண்டு பக்கமும் நல்லா செவக்கிற அளவுக்கு திருப்பி போட்டு எடுத்துக்கணுங்க பாருங்க நல்லா சவந்துடுச்சு இந்த பக்கமும் நல்லா சவந்துடுச்சு இப்போ இந்த மாவுலேயே நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தோசை மாவு பதத்துக்கு ஊற்றுறேங்க அடை மாதிரி கெட்டியாக இல்லாத கொஞ்சம் தோசை மாதிரி ஊற்றுறேன் இந்த மாதிரியும் ஊற்றிக்கலாம் பாருங்கள் தோசை மாவு பதத்துக்கு எடுக்கும்போது இந்த மாதிரி வந்துடும் இப்படியும் செஞ்சுக்கலாம் அந்த மாதிரி கெட்டியாக வராதவங்க கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம் டேஸ்ட்டான அடை தோசை ரெடி ஆகிடுச்சிங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ